Friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நரசிம்ம ஜெயந்தி இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வழிபாடு செய்யறது சிறந்ததா, இருபத்தி ரெண்டாம் தேதி வழிபாடு செய்யணுமா அப்படின்றதுல சில குழப்பங்கள் இருக்குது. அது எல்லாத்துக்கான தீர்வுகளையும் இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நரசி நரசிம்ம ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தால வைகாசி மாத வளர்ப்பிறை சதுர்த்தி திதியும் சுவாதி நட்சத்திரமும் பிரதோஷ காலமும் சேர்ந்து வரக்கூடிய நேரத்துல தான் வந்து நரசிம்ம ஜெயந்தி கொண்டாடப்படுறது வழக்கம். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு எந்த டைம்ல வருது அப்படின்றத நம்ம வந்து இந்த வீடியோ மூலியமா நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தோன்னா, இப்போ நரசிம்ம ஜெயந்தி எந்த நேரம் வழிபாடு பண்ணணுன்றது நம்ம பார்த்துருவோம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சுவாதி நட்சத்திரமும் இருக்கணும், வளர்ப்பிறை சதுர்த்தி திதியும் இருக்கணும், அதே மாதிரி பிரதோஷ காலமும் நிறைஞ்சிருக்கணும். அந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யறது சிறந்தது. இது எல்லாமே ஒன்று சேர இருக்கக்கூடியது இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. அதனால் நரசிம்ம ஜெயந்தியை வந்து நம்ம வழிபாடு பண்ணுறது இந்த செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினம் வந்து வழிபாடை செய் மேற்கொண்டால் நமக்கு சிறந்த பலன்களும் கொடுக்கும். பஞ்சாங்கத்திலும் இதை தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நேரங்களை கரெக்டாக அதை நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், எப்படி வந்து அந்த நேரம் கணக்கிடுறது அப்படின்றது. இந்த ப புதன்கிழமை கோயிலில் வந்து நரசிம்ம ஜெயந்தி விசேஷ பூஜைகள் அபிஷேகம் நடைபெறது வந்து குறிப்பிடத்தக்கது. அதை வந்து நம்ம பூஜை பண்ணிக்கலாம். ஆனால் வீட்டில் இருந்தே வந்து பூஜை செய்ய நினைப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள்ள இந்த பூஜையை செய்து நிறைவடைவது அப்படின்றது சிறந்த பலனை கொடுக்கும். நாளை மாலை பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு அலங்காரம் செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது துளசி இலையில வந்து அலங்காரம் செய்யறது மிக சிறந்தது. ஏன்னா பெருமாளுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது துளசி. அதே மாதிரி லக்ஷ்மி நரசிம்மரை வீட்டில் வச்சு வழிபடுறது தவறு கிடையாது. அதையும் வந்து உங்களுடைய விருப்பம் இருந்தால் அந்த உருவ படத்தையும் நீங்கள் வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் ப படத்திற்கு நீங்கள் வந்து மாலை எல்லாம் வந்து சாத்தி அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வீட்டில் லக்ஷ்மி நரசிம்மரை மனதார நினைச்சு கொண்டு ஒரு வந்து விளக்கேற்றி வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யறதும் சிறந்தது. அப்புறம் வந்து ஒரு டம்ளர் நீர்மோர் என் பிரசாதமாக வைக்கலாம் நிவேத்தியமாக. அடுத்தது பானகம் செய்ய தயாரித்து வச்சு வழிபடலாம். அடுத்தது நம்ம அந்த பானகம் பார்த்தீங்கன்னா குடிக்கிற தண்ணியில் எலுமிச்சம்பழ சாறு, வெல்லம், பனங்கற்கு இது எல்லாம் சேர்த்து வச்சு கலந்த பானகத்தையும் நீங்கள் தயார் செஞ்சு அதில் ரெண்டு துளசி இலையும் போட்டு நிவேதனமாக நீங்கள் படைக்கிற வழத்தையும் வச்சுக்கலாம். இதையும் தாண்டி நீங்கள் உங்களுடைய விருப்பம் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் எந்த மாதிரியான பிரசாதங்கள் வந்து உங்களுக்கு செய்யறதுக்கு சௌகரியமாக இருக்கோ அதை வந்து நீங்கள் செஞ்சு வச்சு மனதார இந்த லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடலாம். அதே மாதிரி லக்ஷ்மி நரசிம்மருடைய நினைச்சு பூஜை அறையில சிறிது நேரம் உட்காந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகள், எதிரி பிரச்சனைகள் இது எல்லாத்துல இருந்து நம்ம வெளிவரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இறைவனை நோக்கி நீங்கள் வந்து பிரார்த்தனை வைக்கலாம். நரசிம்மருடைய எதனா ஒரு மந்திரத்தை சொல்லி நீங்கள் பூஜை பண்ணலாம். எதுவுமே தெரியலனாலும் ஓம் நரசிங்க பெருமாளே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுலபமான மந்திரத்தையும் சொல்லி நீங்கள் வழிபடலாம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நரசிம்மருக்கு நாளை அப்படின்ற வார்த்தையே கிடையாது. எது கேட்டாலும் அன்றைய தினமே அப்பொழுதே செஞ்சு கொடுத்துருவாரு அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த நரசிம்ம பெருமாளுக்கு வந்து கற்பூரம், தீபதூப ஆராதனைகள் எல்லாமே நம்ம செஞ்சு வழிபடுறது சிறந்த பலனை நமக்கு கொடுக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா கூப்பிட்ட குரலுக்கு வந்து அருள் பாவிக்கக்கூடிய தெய்வமாக இந்த நரசிங்க பெருமாள் த வந்து திகழறார். உங்கள் வீட்டுக்கு அருகில் வந்து எதனா வந்து நரசிம்மர் கோவில் இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அடுத்தது பூஜைக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கறதும் சிறந்தது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு நீங்கள் நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி ஒற்றை ப திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றுறது சிறந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்ற ஐதீகமும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.